श्रीः श्रीमते रामानुजाय नमः श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः दिव्यप्रबन्धं पोट्रुं तिरुवरङ्गं श्रीरङ्गरामानुजमहादेशिकाय नमः रामानुज रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाचार्यं वन्दे वेदान्तदेशिकं श्रीशैलेशदयापात्रं दिभक्त्यादिगुणनवं यदीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं लक्ष्मीनादसमारम्भां नादयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् திருப்பான ஆழ்வார் அருளி செய்த அமலநாதிபிரான் அமலநாதிபிரான் அடியார் கெண்ணை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன உக்கின்றதே உவந்தவுள்ள தனாய் உலகம் அளந்தண்டமுற நிவந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த வெங்கனை காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரை வந்த ஆடையின் மேல் சென்றதாமென் சிந்தனையே மந்தி பாய் வட வெங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினையான் போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோர் எழில் முந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்தின் உயிரே சதுர மாமதில் சூழ் இலங்கை கிரைமன் தலைபத்துதிர ஓட்டி ஓர் மொய்த்தவன் முய்த்தவன் மதுரமா வண்டு பாட மாமையில்லாட அரங்கத்தம்மான் திருவயிற்றுதர பந்தம் என் உள்ளத்துள் நின்றுலாகின்றதே பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாரம் ஆக்கி வைத்தான் வைத்ததன்று என்னுள் புகுந்தான் கோர மாதவம் செய்தனன் கொலரியேன் அரங்கத்தம்மன் திரு ஆரமார்வதோ அடியேனை ஆட்கொண்டதே துண்டவன் பிரயன் துய தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சோழ் அரங்கநகர் மேய அப்பன் அண்டர் அண்டபகிரண்டத்து ஒரு மாநிலம் ஏழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய கொண்டதே கையின் சூரி சங்கணல்லாழியர் நீள் வரை போல் மெய்யனார் துளவவிரையார் கமல் நீன் முடியம் ஐயனார் அணியரங்கனார் அரவின் அணை மேசை மேயமாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே பரியனாகி வந்த அவுனன் உடல் கீண்ட அமரர்கரிய ஆதிபிரான் அரங்கத்தமலன் முகத்து கரிய புடை பறந்து மெளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே ஆலமாமரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத் அரங்கத்தரவினையான் கோலமாமணியாரமும் மாமணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே குண்டல் வண்ணனை கோவலனாய்

अडियेन् रामानुजदासन् लोका समस्ता सुखिनो भवन्तु सर्वे जना सुखिनो भवन्तु